வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: கடமையில் சிறந்தவன் கடவுளை நாடுவான், கடவுளை உணர்ந்தவன் கடமையில் வாழ்வான் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: கடமையினால் மனிதகுலம் காப்பாற்ற பெறுகின்றோம். கல்வி, தொழில், பொருள், ஒழுக்கம் கலந்தொன்றால் ஒன்றுயர்ந்து உடல் வளமும் உயிர் நலமும் உயர்ந்தின்பம் பெறுகின்றோம். உணராதோர் செயல் விளைவே உலகில் பிணக்கு போர்கள் என்று சுவாமிஜி நமக்கு ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில ஒழுக்கம், கடமை, ஈகை எனும் மூன்றும் ஒன்றிணைந்த உயர்நெறிய அறம் என்றாகும். ஒழுக்கத்தில் கடமை, ஈகை இரண்டும் உள்ளடங்கி இருப்பதனை உற்றுப்பாரீர். ஒழுக்கமே வாழ்வில் என்றும் வெற்றி நல்கும், உயர் மக்கள் செல்வமும் அளிக்கும் மேலாம். ஒழுக்கமே இறைவனருள் ஒளி உண்டாக்கி அறிவில் மேன்மையீடு வைக்கும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறார். அப்பர் பெருமான் சொல்லும்போது என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று அப்பர் பெருமான் சொல்றாங்க. கீதையில, பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொல்லும்போது கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்று சொல்லி சொல்றாங்க. வரிகள் என்ன சொல்லுது? கடமையில் சிறந்தவன் கடவுளை நாடுவான், கடவுளை உணர்ந்தவன் கடமையில் வாழ்வான். ஒவ்வொருத்தருக்கும் ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற மூன்று இருக்கு. நாம ஒழுக்க சீலராக வாழ்க்கையில ஒழுக்க பண்பாட்டோடு வாழ்ந்து நம்ம நாம உயர்த்தி கொண்டு நாம ஒரு சிறு பிராயத்துல நல்ல முறையான ஒரு தொழிலையும் கல்வியையும் நம்முடைய உடல் நலத்தையும் பேணி காத்து நாம இந்த பிரம்மச்சரியம் என்று சொல்லக்கூடிய அந்த காலகட்டங்கள்ல நம்ம சிறப்பாக நாம நம்மளை தயார்படுத்தி கொண்டோம் என்று சொல்லி சொன்னா நாம நம்ம செய்யக்கூடிய கடமையை சிறப்பாக செய்ய முடியும். ஒவ்வொரு தனி மனிதருக்கும் ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற இந்த மூன்று அறநெறிகள் இருக்கு. ஒழுக்கத்தோடு நாம தொழிற்கல்வி, மொழி, தொழிற்கல்வி, மொழி எல்லாத்தையும் கற்றுக்கொள்ளணும். அதே போல ஒழுக்க பண்பாட்டையும் கற்றுக்கொள்ளணும். நாம அந்த இளம் பிராயத்துல நாம் இதெல்லாம் சிறப்பாக நம் உடலை பாதுகாத்து அறிவாட்சி தரத்தை உயர்த்தி வாழும்போது நம்முடைய கடமையை சிறப்பாக செய்யலாம்.
சாமி சொல்லுவாங்க, தூயவனை தேர்ந்தாட்டி துன்பம் நீக்கும் தொழில்களையே கடமை என தேர்வு செய்வாய். நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம செய்யக்கூடிய அந்த தொழில் நம்முடைய வினைப்பதிவை நீக்கிக் கொண்டு நாம நம்மை இறைநிலையாக மாற்றி அந்த இறைநிலைய சொரூபமாக இறைநிலையாகவே நாம் வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை வாழ்வதற்கு தான் கிடைத்திருக்கிற இந்த மனித பிறப்பு. ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம அந்த அருட்பெயர் ஆற்றலோடு இணைந்து அந்த அருட்பெயர் ஆற்றலே நமக்குள்ளும் எங்கும் நிறைந்திருக்கிறது என்ற அந்த உயர்ந்த அந்த ஒரு எண்ணத்தோடு, அந்த உயர்வான எண்ணத்தோடு நம்ம உயர்ந்த நிலையிலே இருக்கக்கூடியதுதான் சிறப்பு. வாழ்க்கை செலவுக்கேற்ற வரவு இல்லைன்னா பண்பாட்டை வளர்க்கவோ காக்கவோ முடியாது, இதை உணர்வேன் என்று சாமிஜி சொல்றாங்க. நம்ம குடும்பத்துக்கு தேவையானது, நமக்கு தேவையானது, இதெல்லாம் சிறப்பாக நம்ம சம்பாதிக்கணும், பொருள் ஈட்டணும், காக்கணும், அனுபவிக்கணும், அதை சேமிக்கணும், பிறருக்கு ஈர்ந்து வாழணும். இது எல்லாமே நமக்கு முழு பொறுப்பு இருக்கு ஒவ்வொரு மனிதருக்கும். சாமி சொல்றாங்க, கடமையை சிறப்பாக செய்யணும்னா கவனிக்க வேண்டியது, கடைபிடிக்க வேண்டியது, அதே போல சிந்திக்க வேண்டியது என்று சொல்லி சொல்றாங்க. கவனிக்க வேண்டியது ஆறுங்கிறாங்க. நாம தொழில் செய்யும்போது இந்த ஆறையும் கவனிச்சு தொழில் செய்யணுங்கிறாங்க. என்னன்னா பேராசை, ஆசை இருக்குன்னா பேராசையாக உருவாயிடக்கூடாது. அறியாமை, தெரியாத ஒரு தொழிலை செய்யக்கூடாது. தப்பு கணக்கு, லாபத்தை மட்டுமே கணக்கு போட்டு செலவை நம்ம கணக்கே போடாம நம்ம செய்யறது அது தப்பு கணக்குங்கிறாங்க. விழிப்பின்மை, ஒரு தொழிலில் நின்று செஞ்சீங்கன்னா தொழில், உட்கார்ந்து செஞ்ச அற தொழில், அந்த தொழில இல்லைன்னா அது தொழிலே இல்லைம்பாங்க. பகை, நாம தொழில் செய்யும் போது யாருடைய ஒரு பகைமை இருக்கக்கூடாது. அப்போ நட்பு பாராட்டி அவர்களோடு இணைந்து தொழில் செய்யும் போது நமக்கு எந்த சிரமமும் இல்லை. இயற்கை சீற்றம் சொல்லுவாங்க, உப்பு வைக்க போகும்போது மழை வருது, பஞ்சு விற்க போகும்போது காத்து வருதும்பாங்க. இதை கவனிக்கணுங்க. இந்த ஆறு என்னன்னா பேராசை, அறியாமை, தப்பு கணக்கு, விழிப்பின்மை, பகை, இயற்கை சீற்றம். அதே போல சிந்திக்க வேண்டியது, நாம தொழில் செய்யும் போது இந்த தொழில் நம்முடைய வயதுக்கு ஒத்து வருமா, நம்முடைய அறிவாட்சி தரம் இருக்கா, உடல் பலம் இருக்கா, கல்வி நம்முடைய அதுக்கு தேவையான கல்வி இருக்கா, அந்த தொழில், செல்வம், செல்வாக்கு, இதை சிந்திக்கணுங்கிறாங்க. அதே போல நாம கடைபிடிக்க வேண்டியது, கடன்பட்ட அனைவருக்கும் நன்றி செலுத்தணும். லட்சியத்தை அடைய ஒரு தீராத ஒரு மன உறுதி இருக்கணும். அடைய தலையா முயற்சி வேண்டும். 10ல் 1 தான் கடன் வாங்கணும், 10ல் 1 தான் கடன் கொடுக்கணும். இதை நாம கடைபிடித்து வாழும்போது நாம சிறப்பாக கடமையை செய்யலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிறேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.